அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 38. இந்த ரியாளுஸாலிஹீன் பாடத்தினுடைய 38வது நாள் பாடத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த பாடத்தில் இறைவனின் கண்காணிப்பு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த 38வது பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது சோதிக்கப்பட்ட மூன்று நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அப்போ ஒரு மூன்று நபர்களை அல்லாஹு தஆலா சோதிப்பான். அவர்களை எப்படியெல்லாம் சோதித்தான், அவர்கள் முன்னதாக என்ன நிலைமையில் ஆகியிருந்தார்கள், அவர்களை அல்லாஹு தஆலா எதை கொண்டு சோதித்தான் என்பதை பற்றியெல்லாம் பேசக்கூடிய ஒரு சம்பவமாக, ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கு. இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கத்தை நம்ம 37வது பாடமான முந்தைய பாடத்திலேயே நாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹதீஸினுடைய தர்ஜிமாவை மட்டும், இந்த ஹதீஸினுடைய ஒரு வாசிப்பை மட்டும் நாம் இன்று வாசிக்க இருக்கின்றோம். மற்றும் இது ஒரு நீண்ட ஹதீஸாக இருப்பதன் காரணமாக இதை ஒரு இரண்டு பிரிவுகளாக பிரித்து நாம் உங்களுக்கு தொகுத்து வழங்குகின்றோம். இதில் இந்த பாபாகிறது இந்த 38வது பாடம் பிரிவு 1, ஒன்றாவது பிரிவாக இது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் அந்த ஹதீஸினுடைய மீதி உள்ள அந்த பிரிவை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கிதாபை பாருங்க. 65வது ஹதீஸை நம்ம இப்போ வாசிப்போம். 65வது ஹதீஸ் அஸ்ஸாதிசு, ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. பாபுல் முராகபா என்ற பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளில் இந்த ஹதீஸானது ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, இப்போ அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்னஹு நிச்சயமாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த ஹூடைய லமீரு அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து போகுது. அவர்கள்
சமிஅன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செவியுற்றார்கள்.
இன்ன சலாசதம் மின் பனி இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலர்களிலிருந்து நிச்சயமாக மூன்று நபர்களாகிறவர்கள். அந்த மூன்று நபரை பத்தி சொல்றாங்க. அபுரச, அந்த மூன்று நபர்ல முதலாவது நபரு
வெங்குஷ்டம் நோயுடையவர்.
தோலெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய அந்த வெண்தோல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நோய் ஏற்பட்ட ஒருவராக இருக்கிறார். வாக்கரா,
இன்னும் ஒருவர் வழுக்கை தலையாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார்.
தலையில் முடியில்லாமல் மொட்டையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபராக இருக்கிறார். வஅமா, இன்னும் ஒருவர் கண்ணு தெரியாத பார்வை திறன் இல்லாத குருடராக இருக்கக்கூடிய மூன்றாவது நபராக இருக்கிறார். அப்போ இந்த மூன்று நபர்களை பற்றியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இந்த ஹதீஸானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, அராதல்லாஹு, அல்லாஹு தஆலா நாடினான், ஐயப்தலியஹும், அவர்களை சோதிப்பதை, அந்த மூன்று நபர்களையும் அல்லாஹு தஆலா சோதிப்பதை அல்லாஹு தஆலா நாடினான், சோதிக்கணும்னு நாடிட்டான். அதனால ஃபபஅஸ இலைஹிம், அவர்களின் பக்கம் அல்லாஹு தஆலா அனுப்பினான் மலக்கன், ஒரு வானவரை அல்லாஹு தஆலா அனுப்பினார். அவங்கள சோதிக்கிறதுக்காக ஒரு மலக்குமாரா அவங்க பக்கம் அல்லாஹு தஆலா அனுப்புறான்.
ஃபஅதல் அப்ரஸ, அந்த மலக்காகிறவர்கள், அந்த வானவர், அந்த அபரசான அந்த வெண்தோல் நோயுடைய அந்த நபரிடத்தில் அந்த மலக்கு வந்தார். ஃபகால, அவர்கள் கேட்டார்கள், ஐயு ஷையின் அஹப்பு இலைக்க, எந்த விஷயம் உனக்கு பிரியமானதாக இருக்கு, ரொம்ப பிரியமானதாக இருக்கின்றது என்பதாக கேட்டாங்க. வாழ, அதற்கு அந்த வெண்தோல் நோயுடைய அந்த நபர் சொன்னாரு, லௌனுன் ஹசனுன், அழகான நிறம் என்பது எனக்கு பிரியமானதாக இருக்கு. அப்போ அவருக்கு அந்த அழகான நிறம் இல்லையா, இருக்குதா இல்லையா? இல்லை. ஏன்னா அவர் இந்த வெண்தோல் நோயால பாதிக்கப்பட்டு அவருடைய தோல் எல்லாம் கருத்து ஒரு கலரே இல்லாம ஒரு நிறமே இல்லாம இருந்துச்சு. அதனால் அந்த நபரு லௌனுன் ஹசன், எனக்கு அழகான நிறம் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதாக சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, வஜிலதுன் ஹசன் என்று போட்டிருக்காங்க. அப்ப இது தப்பு, வஜிலதுன் ஹசன் கிடையாது, வஜில்துன் ஹசன். இது நுஸ்ஹா பல பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கு, சரிங்களா? வஜில்துன் என்பதுதான் சரியானதாக இருக்கும். அப்போ அழகான தோலையும் நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன், எனக்கு அழகான தோலும் எனக்கு வேணும் என்பதாக அவர் சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, வயதுஹபு, இன்னும் போக வேண்டும், அன்னி, என்னை தொட்டுள்ள இந்த நோயானது போக வேண்டும், அல்லதி, அது எத்தகைய நோயாக இருக்கின்றது என்று சொன்னா, கதிரணி அந்நாசு, மக்கள் எல்லோரும் என்னை வெறுக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. திட்டமாக மக்கள் எல்லாம் என்னை வெறுக்கிறாங்க. இந்த தோல் நோய் எனக்கு இருக்கிறதன் காரணமாக மக்கள் என்னை வெறுத்து ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதனால இந்த நோயும் என்னை விட்டு போகுவதை நான் விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக அந்த நபர் சொன்னாரு. சொன்ன உடனே ஃபமஸஹு, அந்த நபரை அந்த மலக்கு தடவினார், தடவி கொடுக்கிறார். அப்படியே கையை வச்சு தடவன உடனே ஃபதஹப அன்ஹு, அவரை தொட்டும் சென்று விட்டது. எனவே அவரை தொட்டும் போயிடுச்சு. கதருஹு,
அவருடைய அந்த வெறுப்பு போகிவிட்டது. அப்போ அவரை மக்கள்லாம் வெறுத்தாங்களா இல்லையா? அந்த மக்கள் வெறுக்கக்கூடிய அந்த வெறுப்பானது அவரை விட்டும் போய்விட்டது, சென்று விட்டது என்பதாக சொல்றாங்க.
வஉஅத்திய, இன்னும் அவருக்கு கொடுக்கப்பட்டது லௌனன் ஹசனன்,
அழகான நிறம் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டது.
கால, அப்போ அந்த மலக்கு கேட்டாங்க, திரும்பவும் கேட்கிறாங்க, ஐயுல் மாலி அஹப்பு இலைக், எந்த சொத்தாகிறது உனக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கு? அப்போ உனக்கு சொத்து வேணும்னு சொன்னா ஏதாவது உனக்கு என்ன மால், இந்த உலகத்துல உனக்கு என்ன பொருள் வேணும், என்ன பணம் வேணும், எந்த ஒரு சொத்தை நீ விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய் என்பதாக அந்த நபர்கிட்ட அந்த மலக்கு கேட்ட பொழுது, கால அந்த நபர் சொன்னாரு, அல் இபில் ஒட்டகம் என்பதாக சொன்னாரு. அவ் காலல் பக்கர் அல்லது மாடு என்பதாக அந்த நபர் சொன்னாரு என்று சொல்றாங்க. ஷக்கர் ராவி, அந்த ராவி சந்தேகம் கொண்டார். அப்போ இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அந்த ராவிக்கு சந்தேகம், அவரு ஒட்டகம் கேட்டாரா இல்ல மாடு கேட்டாரா என்பதாக சந்தேகத்தின் காரணமாக இந்த இரண்டு வார்த்தைகளையும் அங்கு போட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பாளருடைய பேர் என்னன்னு கேட்டா இஸ்ஹாக் இப்னு அப்துல்லா என்பதாக அந்த அறிவிப்பாளரின் பெயரை நமக்கு ஷரஹில் எழுதி தராங்க. அப்போ அவங்களுக்கு சந்தேகம் ஏற்படுது, அதன் காரணமாக தான் இந்த இரண்டு வார்த்தைகளையும் அவங்க போட்டாங்க. இன்னும் சொல்றாங்க, ஃபஉஅதிய நாகத்தன் அஷரா, எனவே அவர் கொடுக்கப்பட்டது நாகத்தன் அஷரா,
10 மாத நிறை கர்ப்பிணி ஒட்டகம் அவருக்கு கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்ட உடனே ஃபகால, எனவே அந்த மலக்கு சொன்னாங்க, பாரகல்லாஹு லக ஃபீஹா, உனக்கு இந்த விஷயத்தின் மூலமாக, இந்த விஷயத்தில் அல்லாஹு தஆலா பரக்கச் செய்வானாக, அபிவிருத்தியை உண்டாக்குவானாக என்ற ஒரு துவாவை செய்துட்டு அந்த மலக்கு அந்த நபரை விட்டு விடைபெற்றாங்க. அந்த நபரை விட்டு போறாங்க. அப்புறம் ஃபஅத்தல் அக்ரா, அந்த தலையில் முடி முளைக்காத அந்த மொட்டையாக இருக்கக்கூடிய அந்த நோய்வாய்ப்பற்ற அந்த நபரிடத்துல அந்த மலக்கு சென்றார், வந்தாங்க. ஃபகால, எனவே அவர்கள் கேட்டாங்க, ஐயு ஷையின் அஹப்பு இலைக்க, எந்த விஷயம் உனக்கு மிகவும் விருப்பமுள்ளதாக இருக்கின்றது என்பதாக அதே கேள்வியை அந்த நபர்கிட்டையும் கேட்குறாங்க. கால, அப்ப அந்த நபர் சொன்னாரு, ஷஅருன் ஹசனுன், அழகான முடி என்பதாக பதில் கொடுக்குறாங்க. அப்ப அழகான முடி எனக்கு வேணும், அது எனக்கு கிடையாது, நான் அதை ரொம்ப விரும்பக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதாக அந்த நபர் பதில் சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, வயதுஹபு அன்னி, என்னை விட்டும் அந்த நோயானது செல்ல வேண்டும், போக வேண்டும். ஹாதல்லதி, அப்போ இந்த நோயை குறிப்பிட்டு சொல்றாங்க, அல்லதி அது எத்தகைய நோய் என்று சொன்னால், கதிரணியன் நாசு,
அந்த மக்கள் என்னை வெறுக்கின்றார்களே அத்தகைய வழுக்கை தலை.
அப்போ அந்த நோயின் காரணமாக இவனுக்கு என்னப்பா முடியே இல்லை, தலை ஃபுல்லா மொட்டையாகவே இருக்குது அப்படின்னு மக்கள் எல்லாம் என்னை வெறுத்து ஒதுங்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக ஒரு விஷயத்தையும் அந்த மலக்கிட்ட அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே ஃபமசஹஹு, எனவே அவரை அந்த மலக்காகிறவர்கள் தடவினார்கள்.
அதே மாதிரியே தடவி கொடுக்குறாங்க. ஃபதஹப அன்ஹு, அவரை தொட்டும் அந்த நோய் சென்று விட்டது. தடவுன உடனே அந்த நோய் அவரை விட்டும் போயிடுச்சு. வவுஅத்திய ஷஅரன் ஹசனன், இன்னும் அவருக்கு கொடுக்கப்பட்டது அழகான முடி என்பது அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ அல்லாஹு தஆலாவுடைய நாட்டத்தினால அவருக்கு நல்ல ஒரு முடியை கொடுக்குறான் அல்லாஹு தஆலா. கொடுத்த உடனே கால, அந்த மலக்கு கேட்டாங்க, ஃபஐயுல் மாலி அஹப்பு இலைக், உனக்கு எந்த சொத்து உனக்கு ரொம்ப பிரியமுள்ளதாக இருக்கின்றது, உன்னிடத்துல ரொம்ப பிரியமா இருக்கு, விரும்பக்கூடியவனாக இருக்கிறாய் என்று கேட்ட பொழுது கால, அந்த நபர் சொன்னாரு, அல் பக்கரு,
மாட்டு பண்ணை எனக்கு பிரியமானதாக இருக்கின்றது.
அவர் சொல்றாரு. அப்போ ஃபஉஅதிய பக்கரத்தன் ஹாமிலன்,
கர்ப்பமான மாடை அவருக்கு கொடுக்கப்பட்டது.
வகால, இன்னும் அந்த மலக்கு சொன்னாரு, பாரக்கல்லாஹு லக ஃபீஹா,
இந்த மாட்டில் அல்லாஹு தஆலா உனக்கு பரக்கத்தாக்குவானாக.
அபிவிருத்தியை உண்டாக்குவானாக என்ற துஆவை அந்த நபருக்கும் அந்த மலக்கு செய்தாருன்னு பதிவு செய்யறாங்க. அடுத்தபடியாக அந்த நபர்கிட்ட விட்டு போயிட்டாங்க. போன உடனே ஃபஅதல்ல அமா, எனவே அடுத்தபடியாக அந்த குருடராக இருக்கக்கூடிய அந்த நபரிடத்தில் அந்த மலக்கு வந்தார். ஃபகால, எனவே கேட்டாங்க, ஐயுஷையின் ஹப்பு இலைக்க, எந்த விஷயம் உனக்கு மிகவும் விருப்பமுள்ளதாக இருக்கு அப்படின்னு அந்த நபர்கிட்டையும் கேட்குறாங்க. கால, அதற்கு அந்த நபர், அந்த குருடரான நபர் சொன்னாரு, ஐயருத்தல்லாஹு, அல்லாஹு தஆலா திருப்பி தருவதை எனக்கு விருப்பமாக இருக்கு. இலைய, என் பக்கம், பசரி, என்னுடைய பார்வையை எனக்கு அல்லாஹு தஆலா திருப்பி தருவது எனக்கு விருப்பமானதாக இருக்கு என்பதாக அந்த நபர் பதில் சொல்றாங்க. ஃபஉப்சிரன் நாச, மக்களை நான் பார்ப்பேன், எனவே மக்களை நான் பார்ப்பேன். அப்ப எனக்கு அல்லாஹ் பார்வை திரும்ப கொடுத்துட்டான்னு சொன்னா நான் மக்களை பார்க்கக்கூடியவனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே ஃபமசஹு, அந்த நபரை அந்த மலக்கு ஆகிறவர்கள் தடவி கொடுத்தார்கள், தடவினார்கள். ஃபரத்தல்லாஹு இலைஹி பஸரஹு, எனவே அல்லாஹு தஆலா திருப்பி தந்தான், இலைஹி அவர் பக்கம் திருப்பி தந்தான், பஸரஹு அவருடைய கண் பார்வையை அல்லாஹு தஆலா அவருக்கு திருப்பி தந்து விட்டான். கால, அப்ப அந்த மலக்கு கேட்டாங்க, ஃபஐயுல் மாலி அஹப்பு இலைக், எந்த சொத்தாகிறது உனக்கு மிகவும் விருப்பமுள்ளதாக இருக்கு அப்படின்னு அந்த நபர்கிட்டையும் கேட்குறாங்க. கால, அப்ப அந்த நபர் சொன்னாரு, அல் கனமு,
ஆட்டு பண்ணை என்பது எனக்கு பிரியமுள்ளதாக இருக்கின்றது என்பதாக சொன்னார்.
அப்படின்னு சொன்ன உடனே ஃபஉஅதிய ஷாத்தன் வாலிதன், பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு ஆட்டினை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ பிள்ளை பெக்கக்கூடிய ஒரு பெற்றெடுக்கக்கூடிய ஒரு ஆட்டை அவருக்கு கொடுக்கப்படுது.
ஃபஅன்தஜ ஹாதானி, இன்னும் இந்த மாடும் ஒட்டகமும் ஈன்றெடுத்தது. வவல்லத ஹாதா, இன்னும் இந்த ஆடும் குட்டி போட்டது.
ஃபகான லிஹாதா, அந்த ஒருவருக்கு ஆகியிருந்தது. எனவே அந்த ஒருவருக்கு ஆகியிருந்தது. இந்த ஒருவர் முதலாவதாக அந்த வெண்தோல் நோயுடைய அந்த நபருக்கும் ஆகிவிட்டது. வாதின் மினல் இபிலி, ஒட்டகத்திலான ஒரு பண்ணை அவருக்கு ஆகிவிட்டது என்பதாக சொல்றாங்க. வலிஹாதா வாதிம் மினல் பக்கரி, இன்னும் இந்த நபருக்கும் ஆகிவிட்டது. வாதி மினல் பக்கரி, மாட்டில் இருந்தும் மாட்டிலான ஒரு பண்ணை இவருக்கும் ஆகிடுச்சு. அப்போ ரெண்டாவதாக அந்த மொட்டை தலையோடு இருக்கக்கூடிய அந்த நபருக்கு அல்லாஹு தஆலா அந்த மாட்டை கொடுத்த உடனே அந்த மாடு பல கன்று குட்டிகளை பெற்று பெற்று அதுவும் ஒரு பண்ணையாக உருவாயிடுச்சுன்னு சொல்றாங்க. வலிஹாதா, இன்னும் இவருக்கும் ஆகிவிட்டது. வாதிம் மினல் கனமி, ஆட்டிலான ஒரு பண்ணை இவருக்கும் ஆகிவிட்டது. மூன்றாவது நபரான இந்த கண் பார்வை இல்லாத இந்த நபருக்கும் கன்றுக்குட்டிகளை பெற்று பெற்று ஒரு பண்ணையே உருவாகிவிட்டது என்பதாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்போ இந்த மூன்று நபருக்கான தேவையான எல்லா காரியத்தையும் அல்லாஹு தஆலா நிறைவுபடுத்தி தந்துட்டான், நிறைவு செஞ்சுட்டான். நிறைவு செஞ்ச உடனே இப்பதான் அல்லாஹு தஆலா தன்னுடைய சோதனையை அவர்கள் மீது சோதிச்சு பார்க்கிறான். அல்லாஹு தஆலா பாருங்க, சும்மா பிறகு இன்னஹு நிச்சயமாக அந்த மலக்காகிறவர்கள் அத்தல் அபுராச, அந்த முதலாவதாக சொல்லப்பட்ட அந்த வெண்தோல் நோயுடைய அந்த நபரிடத்தில் வந்தார்கள். ஃபி சூரத்திஹி, அவருடைய உருவத்திலே வந்தார்கள். வ ஹைஅத்திஹி, இன்னும் அவர் எந்த ரீதியில் ஆகியிருப்பார்களோ அந்த ஒரு ரீதியில் உள்ள அவருடைய சூரத்திலே அவர்கள் வந்தார்கள்.
அப்போ அவர் முன்னதாக ஒரு வெண்குஷ்ட நோய் ஏற்பட்ட அந்த நிலையில இருந்தார்கள் இல்லையா, அதே போல ஒரு சூரத்துல ஒரு உருவத்துல அந்த மலக்கு வராங்க.
ஃபகால, எனவே அவர்கள் சொன்னார்கள், யார் அந்த மலக்கு சொன்னார்கள், ரஜுலுன் மிஸ்கீனுன், ஏழையான ஒரு மனிதனாக நான் இருக்கிறேன்.
அப்போ ஷர்ஹில அன ரஜுலுன் முஹ்தாஜ்னு எழுதுறாங்க. அப்போ தேவையுள்ள ஒரு மனிதனாக நான் இருக்கின்றேன்.
கதின் கத்அத், திட்டமாக முறிந்து விட்டது. பியல் ஹிபாலு ஃபீ சஃபரி, என்னுடைய பயணத்தில் என்னுடைய பொருட்கள் என்னை விட்டும் திட்டமாக முறிந்து விட்டது. அப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருள்லாம் நான் பயணத்துல இருந்து வரும்போதே என்கிட்ட தொலைஞ்சிருச்சுப்பா. ஃபலா பலா வலியல் யௌம, இந்த நாளில் எனக்கு அடையுதல் என்பது இல்லை, இல்லா பில்லாஹி, அல்லாஹ்வை தவிர, சும்ம பிக்க, பிறகு உன்னை கொண்டே தவிர. இப்ப அல்லாஹ்வையும் உன்னையும் தவிர எனக்கு எந்த ஒரு அடையுதலும் கிடையாதுப்பா, எனக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணு அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க. அஸ்அலுக, உன்னிடத்துல நான் கேட்கிறேன், பில்லதி, அஅதாக்கல் லௌனல் ஹசன, அழகான நிறத்தை உனக்கு கொடுத்தானே அப்படிப்பட்டவனை கொண்டு உன்னிடத்துல நான் கேட்கிறேன். அப்போ உனக்கு அழகான நிறத்தை கொடுத்த அந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு கேட்கிறேன். வல் ஜில்தல் ஹசன, இன்னும் அழகான தோலையும் கொடுத்த அவனை கொண்டு உன்னிடத்துல நான் கேட்கிறேன். வல் மால, இன்னும் உன்னுடைய உனக்கு சொத்தை எல்லாம் கொடுத்தானே அல்லாஹ், அப்படிப்பட்ட அவனை கொண்டு உன்னிடத்துல நான் கேட்கிறேன்ப்பா. பஈரன், உன்னுடைய ஒட்டகமாகிறது, அதபல்லகு பிஹி, அதை கொண்டு நான் அடைந்து கொள்வேன். ஃபீ சஃப்ரி, என்னுடைய பயணத்தில் அதை கொண்டு நான் அடைந்து கொள்வேன். அப்போ உன் ஒட்டகத்தை எனக்கு தந்தேன்னு சொன்னா என்னுடைய பயணத்துல நான் போகிறதுக்கு எனக்கு லேசாக இருக்கும், அந்த ஒட்டகத்தை கொண்டு நான் ஊர் போய் சேரவனா இருப்பேன் அப்படின்னு அந்த நபரு கேட்குறாங்க. அந்த மலக்கு வந்து அந்த நபர்கிட்ட கேட்குறாங்க. ஃபகால, அதற்கு அந்த நபர் சொன்னார், அல் ஹுகூகு கசீரத்துன், அல் ஹுகூகு கடமைகளாகிறது, கசீரத்துன் அதிகமானதாக இருக்கு. அப்போ வேலைலாம் ரொம்ப அதிகமா இருக்கு, பேசலாம் எனக்கு டைம் இல்லை, போங்க போங்க வேற ஆளை பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நிறைய கடமை இருக்கு செய்யறதுக்கு அப்படின்னு அந்த மலக்கை பார்த்து அந்த நபர் சொன்னார். ஃபகால, உடனே அந்த மலக்கு சொன்னார், கஅன்னி அஅரிஃபுக, உன்னை நிச்சயமாக நான் உன்னை அறியக்கூடியவனாக இருக்கிறேன், இப்போ நீ யாருன்னு எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு,
அலம் தகுன் அபுரச, நீ குஷ்டமுள்ளவனாக ஆகவில்லையா?
யகுதுருக்கன் நாசு, மக்களாகிறவர்கள் உன்னை வெறுக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள் அல்லவா? ஃபகீரன், நீ ஒரு ஏழையாக அல்லவா நீ ஆகியிருந்தாய். அப்போ நீ இப்படியெல்லாம் இருந்ததெல்லாம் உன் நிலைமையெல்லாம் எனக்கு தெரியும்பா, உன்னை நான் திட்டமாக அறியக்கூடியவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபஅதாக்கல்லாஹ், எனவே அல்லாஹு தஆலா உனக்கெல்லாம் கொடுத்தான், அல்லாஹு தஆலா உனக்கு சொத்தை கொடுத்தான், உனக்கு சுகத்தை கொடுத்தான், அல்லாஹு தஆலா உனக்கு நல்ல தோலை கொடுத்தான், இது எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா உனக்கு கொடுத்தான் இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஃபகால, அப்போ அந்த வெண்தோல் நோயுடைய அந்த நபர் சொன்னாரு, இன்னமா வரிஸ்து ஹாதல் மால,
இந்த சொத்திற்கு நான் வாரிசாகுவதெல்லாம்
காபிரன் அன் காபிரின், பரம்பரை பரம்பரையாக பரம்பரை பரம்பரையாக நான் தான் இதற்கு வாரிசாக ஆகுகிறேன் என்ற ஒரு பதில அவர் சொல்றாங்க. அப்போ யார் சொன்ன இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான்னு? நான் பரம்பரை பரம்பரையா நான் பணக்காரனா இருக்கிறேன், பரம்பரை பரம்பரையா நான் எனக்கு இந்த சொத்து, என்னுடைய தோல், என்னுடைய இந்த ஒட்டகங்கள் எல்லாம் என்னுடைய பரம்பரை சொத்துப்பா, இது யாரும் எனக்கு தரல, அதனால நீங்க கிளம்புங்க அப்படின்னு அந்த மலக்கை பார்த்து அந்த நபர் சொல்றாரு. சொன்ன உடனே ஃபகால, அதற்கு அந்த மலக்கு சொன்னார், இன் குந்த காதிமன், நீ பொய்யனாக ஆகியிருந்தால் ஃபசய்யரகல்லாஹு இலா மா குந்த,
நீ எப்படி ஆகியிருந்தாயோ அந்த ஒன்றின் பக்கமே அல்லாஹு தஆலா உன்னை மாற்றி விடுவானாக.
பழைய நிலைமையில் நீ எப்படி இருந்தே அதே போலவே அல்லாஹ் உன்னை ஆக்கி விடுவானாக என்ற ஒரு துவாவை செய்கிறாரு. செஞ்சுட்டு போயிடுறாங்க. அப்போ போன உடனே அந்த நபர் அதே போலவே அந்த மலக்கு துவா செஞ்சதை போலவே அந்த நபரும் அந்த வெண்தோலுடைய அந்த நபரும் பழைய மாதிரியே அவருக்கு அந்த வெண்தோல் உள்ள அந்த நோய் ஏற்பட்டு விட்டது என்பதாக நமக்கு சொல்லித்தராங்க. அடுத்தபடியாக வஅதல் அக்ரா, அந்த முடி என்ற தன்மை முளைக்காத அந்த மொட்டை தலையாக இருக்கக்கூடிய அந்த நபரிடத்தில் அந்த மலக்கு வந்தார்கள். ஃபி சூரத்திஹி, அவருடைய ரூபத்திலேயே வந்தார்கள். வஹையத்திஹி, முன்னதாக அவர் எப்படி ஆயிருந்தார்களோ அந்த ரீதியினால் அந்த சூரத்திலே அந்த உருவத்திலே வராங்க. அவங்கள மாதிரியே ஒரு உருவத்தை கொண்டு வராங்க. ஃபகால லஹு, அவர்களுக்கு அந்த மலக்கு சொன்னார்கள், மிஸ்லமா கால லி ஹாதா, இவருக்கு, அதாவது மேல சொன்னாங்களா இல்லையா, அந்த வெண்தோல் நோய் ஏற்பட்ட அந்த நபருக்கு அந்த மலக்கு என்ன சொன்னார்களோ அதே போலவே அவர்கிட்ட சொன்னாங்க. அப்போ நான் இதே மாதிரி பயணத்தை வந்திருக்கேன், எனக்கு இந்த மாதிரி பொருள் தொலைஞ்சிருச்சு, உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த மாடுகளின் தந்தினா எனக்கு உதவியாக இருக்கும் என்பதாக இந்த நபர்கிட்டையும் சொல்றாங்க. வரத்த அலைஹி, அந்த மலக்கிடத்தில் அவர் பதில் சொன்னார், பதில் தந்தார். மிஸ்லமா ரத்தஹாதா, அந்த மேல சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல அவர் எப்படி பதில் தந்தாரோ அதே போலவே ஒரு பதில் அந்த மலக்கிட்ட அவர் தராரு. இப்ப அந்த மலக்கு அந்த வானவர் அந்த நபரை பார்த்து இப்படியெல்லாம் அந்த கோரிக்கை வச்ச உடனே மேலே எப்படி அவர் சொன்னாரோ அதே மாதிரி எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க வேற ஆளை போய் பாருங்க, கிளம்புங்க கிளம்புங்க, அதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் என்னுடைய பரம்பரை சொத்து. அதே போல அவர் பதில் தந்த போலவே இவரும் பதில் தராரு. ஃபகால, அப்போ அந்த மலக்கு சொன்னாங்க, இன் குந்த காதிபன், நீ பொய்யனாக ஆகியிருந்தால் ஃபசய்யரக்கல்லாஹு, அல்லாஹு தஆலா உன்னை மாற்றி விடுவானாக, இலாமா குந்த, நீ எந்த ஒன்றிலே நீ ஆகியிருந்தாயோ அதன் பக்கமே அல்லாஹு தஆலா உன்னை திருப்பி விடுவானாக. அப்போ நீ எப்படி ஆகியிருந்தியோ அதே பழைய நிலைமையில அல்லாஹு தஆலா உன்னை திருப்பி விடுவானாக என்று துவா செய்கிறாங்க. அந்த துவாக்கு இணங்க அந்த நபரும் மாற்றப்பட்டு விட்டார்கள் என்பதாக நமக்கு இங்க தெரிவிக்கிறாங்க. அப்போ இதுவரைக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த பாடத்தை பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய இந்த வாக்கியங்களை நம்ம அடுத்த பாடத்தில் நம்ம தொடர்ச்சியாக இதற்கப்புறம் என்ன நடந்துச்சு என்பதாக நம்ம தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.